நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
தெளிவா இருக்கீங்களா?
ஆ,
எப்படி உங்க அம்மா வேற விதமா சொல்றாங்க?
அப்படிலாம் கிடையாது.
ஃபுல் போதையாமே.
ரெண்டு பேரும் சண்டை போட்டால் நான் தனியாக அடிச்சுப்பேன்.
பாத்தீங்களா, இதுதான் பிரச்சனை. நீங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா இருந்தா அவன் ஏன் வெளியே போறான்? நீ ஏன்டா உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிற? நல்லா தானே இருக்க, நல்லா உழைச்சு நல்லா சம்பாதிச்சு நல்லா வாழணும்னு நினைக்க கூடாது.
ரெண்டு
எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்க நீ, எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்க தெரியுமா? ஹீரோ மாதிரி இருக்க. என்ன காலரை தூக்கி விடுற?
பெற பேசு, பெற பேசுங்க.
ஆ,
ஸ்டைலா ஹீரோ சொன்ன உடனே?
ஸ்டைல்லாம் கிடையாது. எப்பயும் தூக்கி விடுவேன், அதான் தூக்கி விட்டேன்.
என்ன பாடி லாங்குவேஜ் இது?
அப்படியே தான், அப்படியே தான் செய்கிறான்.
என்னடா இது? நானும் உட்காரவா? அப்படி இப்படி கெடுத்துக்கிறிய வாழ்க்கைய. 12th எவ்வளோ மார்க் வாங்கின?
325
உங்க அப்பா அதை வேற பெருமையா பேசுறாரு, என் பையன் நல்லா படிச்சான், என் பையன் நல்லா படிச்சான்னு. எப்படி பார்க்கலாம் நீ இவங்க ரெண்டு பேரையும்? நீ காலேஜுக்கு போனியா?
போனான் ஃபஸ்ட் இயர் போயிட்டு தான் நிப்பாட்டான்.
என்னெல்லாம் பழக்கம் இருக்கு உனக்கு?
மட்டும்தான்.
இருங்க, யார் உனக்கு பழகி விட்டது?
அது கூட உள்ள பையங்க.
இப்போ அடிச்சிருக்கியா?
இப்பெல்லாம் அடிக்கிற
எப்போ அடிப்ப?
இப்போ நிப்பாட்டி 2 மாதம் தான் ஆகுது.
நிப்பாட்டிட்டேன்.
குட். எப்படி இந்த பழக்கம் வந்தது உனக்கு?
சின்ன பையங்களை சேராத பையங்க கூட சேர்ந்து வந்துட்டு
எதுக்குடா உடம்புக்கு எடுத்துக்கிற?
கஞ்சி அடிச்சு
கஷ்டத்தினால குடிச்சிட்டு வந்து சண்டை போடுவோம். ரெண்டு பேரும் அடிச்சு.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு அவனை நிம்மதியா வீட்டுல இருக்க விடுறது இல்ல.
ஆமாம்.
எங்கே நான் வேலை பார்த்துட்டு வரேன், இது போதையில் வந்து படுக்கிறதுக்கு அலையுது இல்லை.
பொண்ணு இல்லை அப்பா வேலைக்கு தூத்துக்குடி போக மாட்டானா?
ம்,
ம்.
ஆ
அப்பா டெய்லி வேலைக்கு
போவேன்.
ஆ
போதா?
ரெண்டு பேரும் மேலேயும் தப்பு.
ஆ.
பேச தெரியாமல் பேசுவோம், அது சண்டை போடும், குடிச்சிட்டு வந்து சண்டை போடும். ரெண்டு பேருக்கும் பேச தெரியாது.
இல்லை அப்பா வேலைக்கே போகலையா தூத்துக்குடியில். அப்பா லோடு பண்ணி வேலை பார்த்து இவள்கிட்ட துட்டு கொடுத்தே இல்லை.
அப்பா டெய்லி வேலைக்கு போவாரா?
ஆ,
ஆ, சிரிக்கிறான்
தூத்துக்குடிக்கு அப்பா வேலைக்கு
டெய்லி எப்போ வேலைக்கு போகுமா?
அவனை.
அம்மா
டெய்லி வேலைக்கு போறா?
டெய்லிலாம் வேலைக்கு போகுது.
ஆ, எப்போ போவார்? மாசத்துல ஒரு வாட்டி போவாரா?
10 நாள் போனால் தொடர்ந்து 10 நாள் போவோம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் வீட்டில் இருப்போம்.
ஒரு மாதம் போலன்னா எப்படி மேடம் சாப்பிட?
தண்ணி தம்பி ஒரு மாசம் போகலன்னா தண்ணி அடிப்பாரா?
ம்,
நான் எப்பமாட்டி தான் குடிப்பேன்.
அது அதெல்லாம் டெய்லி தான்,
தண்ணி அடிக்க தான் செய்யும்.
டெய்லி அடிக்கும்.
டெய்லி தண்ணி தான்.
எங்கேருந்து காசு?
வேலைக்கு போகும், காசு கொடுக்கும்.
வேலைக்கு போகலன்னா?
யாராவது கடைக்கிட்ட ஆள் இருக்கும், வாங்கி குடிக்கும்.
உங்கள் அப்பா வந்து சொல்லுவான், ஒவ்வொரு வீட்டையாக பிச்சை எடுக்கான், இவன் செத்துற வேண்டியதானே, நீ போலீஸில் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டியது, எத்தனை தரம் மகனை ரிப்போர்ட் கொடுக்க, நீங்கள் கொடுங்க அப்படின்னு.
சரி அம்மா, நீங்க வயசு பையன், அந்த பையன் இருக்கும்போது இப்படி தப்பு தப்பா வார்த்தைகள் விடுறீங்க.
நான் பேச மாட்டேன். நான் அசிங்கமான வார்த்தை பேசவே மாட்டேன்.
மேடம் வீட்டுக்குள்ளே கதவு கிடையாது, இது வான்னு கூப்பிடும், ஒன்று வருவான்ல,
முத்த அப்பா அசிங்கம் பேசுவானா?
ரெண்டு பேர்த்துக்கும் பேச தெரியாது.
கதவை திறந்து வருவான், உள்ளே இருப்போம்.
அதிகமாக யார் பேசுவா?
அம்மா.
யாரெல்லாம் அசிங்கமாக அதிகமாக பேசுவா?